Hello friends, welcome to Sastika Kitchen. நம்ம எப்படி விநாயகருக்கு பிடிச்ச எள்ளு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
எள்ளு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசி மாவு எடுத்துருக்குறோம். மாவு வந்து ஒரு ஒன்றரை கப் எடுத்துருக்குறோம். இதில் வந்து இந்த கொழுக்கட்டையில் வந்து இனிப்பு கொழுக்கட்டையும் பண்ணலாம், நம்ம கார கொழுக்கட்டையும் செய்யலாம். இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து எள்ளு வந்து எடுத்துருக்குறோம். எள்ளு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்குறோம். அதே அளவு வந்து வெல்லமும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்குறோம். முதல்ல வந்து நம்ம சுடுதண்ணி வந்து நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்தோம்னா ஒன்னேகால் கப் தண்ணி வைப்போம். தண்ணி வச்சு இந்த மாவை போ போட்டு நல்லா கிளறி உங்களுக்கு மேல் மாவு தயாரிச்சுக்கிடுவோம். அதுக்கடுத்து வந்து இனிப்பு கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த எள்ளை வந்து வறுத்தரலாம். நல்லா அந்த படபடன்னு சத்தம் வரும் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சுடு தண்ணி வச்சு மேல் மாவு நம்ம ரெடி பண்ணலாம். கருப்பு எல்லாம் நம்ம கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் தான் சுத்தம் பண்ணி எடுக்கணும். வெள்ளையெல்லாம் நம்ம அப்படியே போட்டு வறுத்தரலாம். இப்போ எள்ளு நல்லா வறுத்துருச்சு, உங்களுக்கு கலர் மாறிடுச்சு, சத்தம் வந்து நல்லா படபடன்னு வெடிக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேல் மாவு ரெடி பண்ணலாம். எடுத்து வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிடுவோம். இப்போ மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு இதில் நம்ம வந்து ஒன்றரை கப்பு மாவு எடுத்துருக்கிறோம். அதுக்கு வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தே ஊற்றி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம திருப்பி சேர்த்துக்கலாம். மூணு கப்பு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க கொதிக்கும் போது மாவை போட்டு அப்படியே கிளறிடலாம். நல்லா மேல் மாவு ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். மூணு கப்பு தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிக்கும் போது ஒரு அரை கப்பு தண்ணி வேணால் நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். தேவைப்படாமல் நம்ம சேர்த்துக்கிடுவோம். ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவுக்கு தேவை தேவையான அளவு உப்பும் எண்ணெயும் போட்டு கொதிக்க வைக்கலாம். உப்பு மேல் மாவு செய்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே நம்ம கோதுமை மாவு வந்து ஒரு சும்மா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இதை வந்து நல்லா தண்ணியில் நல்லா லிக்யூடாக நம்மளை கரைச்சி வச்சுக்கிடுவோம். கரைச்சி வச்சு இது வெந்ததுக்கப்புறம் நம்ம மாவை சேர்த்தோம்னா கொழுக்கட்டை வந்து விரிசலே உங்களுக்கு வராது, நல்லாயிருக்கும். இந்த மாவு கொஞ்சம் நல்லா வெந்துக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே சேர்த்து நம்ம கிளறலாம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கிடுவோம்.
ஒவ்வொரு மாவுக்கு தண்ணி வந்து ஒவ்வொரு விதமாக தேவைப்படும். இந்த மாவு நம்ம வீட்டில் அரைச்ச மாவு தான் ரெடி பண்ணியிருக்கோம். மாவு இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம இருந்த மாவை வந்து வேற ஒரு தட்டில் வந்து மாற்றிடுவோம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருவோம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழக்கட்டை பிடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு தோதா நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ ரொம்ப சூடாக இருக்கும் மாவு. இந்த டைமில் நம்ம வச்சு அழுத்தமாக பிணைஞ்சோம்னா கை இதாக இருக்கும், சூடு தாங்காது. ஒரு ஈர துணியை போட்டு கூட நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா பிணையலாம் கொழக்கட்டை. மாவு சூடு ஆறுறதுக்குள்ள நம்ம இனிப்பு கொழக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளை வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த வெல்லமும் ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம அரைச்சி அப்படியே இனிப்பு பூரண கொழக்கட்டைக்குரிய பூரணத்தை நம்ம ரெடி பண்ணி வந்துடலாம். சும்மா பல்ஸ் மோடில் போட்டு சுற்றுவோம், சுற்றிட்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம நுணுக்கி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லமும் சேர்த்துக்கிடுவோம். பாகு வெல்லம் ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா வாசமாக இருக்கும். எள்ளு கொழுக்கட்டை நல்லா வாசனையாகவே இருக்கும். நம்ம ஏலக்காய் சேர்க்கும்போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம்னா நமக்கு இனிப்பு பூரண கொழுக்கட்டைக்குரிய பூரணம் ரெடி ஆயிரும். இப்போ இனிப்பு கொழுக்கட்டைக்குரிய பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருவோம். இந்த பூரணம் வந்து நம்ம செஞ்சு வச்சோம்னா ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட நல்லாவே இருக்கும். நம்ம வெளியே வச்சே யூஸ் பண்ணலாம். முதல்லயே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு விசேஷம் பண்டிகை நேரத்தில் வச்சு மேல் மாவு மட்டும் ரெடி பண்ணிட்டு அப்படியே நம்ம கொழுக்கட்டையாக செஞ்சிடலாம். கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கப் வந்து பன்னீர் எடுத்துருக்கோம். பன்னீர் வந்து நல்லா தோல் சீவி வீட்டில் ரெடி பண்ண பன்னீர் தான் தோல் சீவி எடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறோம். தாளிக்கிறதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு, கடுகு, ஒரு முறம் ஒரு வர மிளகா வத்தல் கிள்ளி எடுத்துருக்கோம், விதை இல்லாமல் எடுத்துக்கிறோம். இதை வதக்கிட்டு கார கொழுக்கட்டைக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். பண்ணி வச்சுட்டோம்னா இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாயை வச்சுருக்கோம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்தம்பருப்பை சேர்த்து வறுக்கலாம். உளுந்தம்பருப்பு சும்மா ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சம் நல்லா படபடன்னு நல்லா செவக்கும் மீது ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருவோம். கடுகு, இந்த தேங்காய், பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டையில் செய்யலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். பெருங்காயம் ஒரு பிஞ்சு வச்சுக்கிடுவோம். கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் துருவல் ஒரு அரை கப் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருவோம்.
தேங்காய் துருவல் லேசாக கொஞ்சம் கலர் கொஞ்சம் வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னீர் நம்ம துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சே வச்சு செய்வோம். காரத்துக்கு தனி மிளகா பொடி, காஷ்மீர் பொடி கொஞ்சோண்டு வேணால் சேர்த்துக்கிடுவோம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லு போகிறதுக்கப்புறம் வதக்கிட்டு எடுத்து வச்சுட்டு கொழுக்கட்டை மாவில் வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். இனிப்பு சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி கார கொழுக்கட்டை சாப்பிட்டுக்குருவாங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னா பன்னீர் வந்து ஹார்டாயிரும். போதும், லேசாக வதக்கினாவே போதும். திருப்பி நம்ம வேகும் போது நல்லா வெந்துடும். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு கிணத்துக்கு மாற்றிடுவோம். கொழுக்கட்டை மாவு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இப்படி எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும் பாருங்கள். மாவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே நம்ம தட்டி நம்ம நல்லா இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் ரெடி பண்ணலாம். நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இலை எடுத்துக்கிடுவோம். இலையில லேசாக எண்ணெயை தேய்ச்சிக்கிடுவோம். நம்ம எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வந்து இதில் வச்சுருவோம். நம்ம வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு நல்லா இந்த ஷீட்டு ஒன்று போட்டுக்கிடுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இல்லை இலையை கூட போட்டுக்கலாம். இப்படி ஒரு கிண்ணத்தை வச்சு இது பண்ணோம்னா நல்லா ஒரே மாதிரி வரும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், வேகமாக செஞ்சிடலாம். நம்ம தட்டி தட்டி பண்ணுறதுக்கு. இதுக்கு நடுவில் வந்து இனிப்பு பூரணத்தை வச்சிடலாம். பூரணம் வந்து கம்மியாக வச்சுக்கிடுவோம். இப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். கார கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு நம்ம லேசாக இந்த மாதிரி ஒரு த தட்டிட்டு இப்படி கையில் வச்சு கூட நம்ம பண்ணலாம். இனிப்பு காரமும் வித்தியாசம் தெரியும் இந்த மாதிரி செஞ்சோம்னா. இந்த மாதிரி லைட்டாக வெளி பக்கம் மட்டும் தட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூடி செஞ்சு வைக்கலாம். பூரணத்தை இப்போ இதுக்குள்ளே வச்சுருவோம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை கூட தொட்டுக்கோங்க.
இது டேஸ்ட் நல்லா நம்ம மோமோ சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ண உடனே இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சு கொதிக்க வச்சு வேக கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கொழுக்கட்டையை அப்படியே உள்ளே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வச்சுருந்த கொழுக்கட்டையை எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம். கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா விரிவில்லாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இங்கே பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே இருக்கக்கூடிய பூரணத்தை பாருங்கள். எள்ளு கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கார கொழுக்கட்டை, பன்னீர் கொழுக்கட்டை உள்ளே பாருங்க, பூரணம் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஸ்டிகா கிச்சன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.